ஹலோ, இங்கே பாருங்கள், திருச்செந்தூர் ம கோவிலில் பீச்சு செம்ம அழகாக இருக்குங்க. நாங்கள் காலையிலேயே போய் குளிச்சிட்டோம். குளிக்கும் போது தண்ணியில் போட்டு என்னை ஒரு அலச அலசிடுச்சிங்க. என் வீட்டுக்காரும் எங்கள் அண்ணனும் பிடிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் அது ஒரு கொஞ்சம் நான் ஜர்க்கானதில் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டு இதுவாகிட்டேன். பட் ஆனால் முருகர் அந்த அளவு நம்மளை விட மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. சூப்பர் தரிசனங்க, நல்ல தரிசனம். இங்கே பாருங்கள், அந்த அலை வரதை பாருங்கள், இந்த மேகம் அலை எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வள்ளி குகை. நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா இங்கே வாங்க, கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா அந்த உள்ள கோயில் க கர்ப்பகிரக இதுக்குள்ளேயே கோயில் உள்ளேயே வந்து வள்ளி குகைன்ட்டு ஒன்று தனியாக இருக்குது. அது பாருங்கள், பீச்சை ஒட்டுன மாதிரி இருப்பாங்க. இது வந்து வள்ளிக்குன்ட்டு நம்ம இது தனியாக இருக்கிற குகை. உள்ளே போனீங்கன்னா உள்ளே இறங்கி போய் ஒரு குட்டி குகைக்குள்ளே போய் வள்ளி அம்மனோட தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நிஜமாக சூப்பராக இருக்குங்க. அந்த அலை சவுண்டு கேட்குதுங்களா நான் பேசும்போது கூட?